என்னப்பா உனக்கு 15 லட்ச ரூபாய் வந்துருச்சா?
15 லட்சமா? எங்க அப்பா இன்னும் சொத்தையே பிரிக்கலையே மாமே.
அட அதை இல்லப்பா, நம்ம மோடி மாமா ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்ச ரூபாய் போடுறதா சொன்னாரே, அதை சொன்னேன்.
எப்போ சொன்னாரு?
அட போன எலெக்ஷன்ல சொன்னாருன்னு ஃபேஸ்புக்கில் போட்டாக, ட்விட்டரில் போட்டாக, வாட்ஸ்அப்பில் போட்டாக, ஏன் நம்ம சுடலை என்ன சொன்னாக, பலூன் பாய் வைகோ பாய் சொன்னாக, ராகுல் காந்தி சொன்னாக, வேற யாரு தான் சொல்லலை.
நம்ம மோடி மட்டும் சொல்லலை. ஏண்ணே நீங்க எதை பேசினாலும் ஆதாரத்தோட தானே பேசுவீங்க. ஆக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு பேசுவீங்களே.
ஏம்பா நான் பூனை மேலே மதில் மேலெல்லாம் நின்று பேச மாட்டேன்.
என்னண்ணே பழமொழியெல்லாம் பக்காவாக சொல்றீங்க, துண்டு தீட்டில் எழுதி வச்சு தப்பு தப்பாக பேச நீங்க என்ன சொல்லலையா?
அது போட்டோம். நம்ம நாட்டில் வறுமையை ஒழிப்பேன், ரூபாய்க்கு 3 படி அரிசி தருவேன்னு 50 வருஷமா கலர் கலராக ரீல் விட்டவங்க மோடியை பற்றி இப்படியும் ஒரு ரீல் விட்டாங்க. அடப்பாவிகளா, இந்தி தெரியலன்றதுக்காக இப்படியா ஓட்டுவீங்க? போதுண்டாப்பா சாமி, நீங்க செய்யற நாசுக்கான நாதாரித்தனம்.
அரசியலுக்காக அபாண்ட பொய் பிரச்சாரம் செய்யும் அயோக்கியர்கள் வேண்டுமா? அயோக்கியர்களை அடித்து விரட்டும் ஆண்மகன் வேண்டுமா? அரசியல் அயோக்கியத்தனத்திற்கு எதிராக போர் தொடுக்கும் மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பீர்.